Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேமலதா அப்படிங்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி வந்து ஒரு அளவு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு, வேஸ்ட் வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச்சு, ஆம்கோல் வந்து பதினாறு இன்ச்சு, ஷோல்டர் வந்து பதினஞ்சு இன்ச்சு. நமக்கு கொடுத்துருக்கிற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோதான். இந்த அளவை வச்சு நம்ம ஒரு சின்ன மேப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து நமக்கு கொஞ்சம் கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருடைய அளவுகளை வச்சு ஒரு மேப் தயாரிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணுனா கூட நெக்ஸ்ட் டைம் அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மேப் வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து ஒரு பழக்கமாகவே வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு மெமரியாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம மேப் ரெடி பண்ணுங்கிறது கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறத நல்லா சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேப்புடைய மெத்தேடோட உங்களுக்கு நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஹேமலதா அப்படிங்கிற தோழி வந்து இந்த அளவுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அளவுகளை வந்து நம்ம எப்படி கால்குலேட்டர் பண்ணணும், எந்த மாதிரி வந்து நம்ம வந்து கிளாத்துக்கு வந்து கட் பண்ணும்போது எந்த அளவுகள் வச்சு நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கணக்காக நம்ம பார்த்துடலாம். இது வந்து சரியான அளவு. இப்போ இந்த சரியான அளவுல இருந்து எப்படி நம்ம மார்க் பண்ணும்போது இந்த அளவை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஹாய் ஹேமலதா மேடம், நீங்கள் டெய்லியுமே நம்ம வீடியோவை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் நீங்கள் என்கிட்ட கேட்குற கேள்வியாகட்டும் டவுட் ஆகட்டும் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு அதுலேருந்து ஒரு டவுட் கேட்குறீங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களை மாதிரி பல தோழிகள் வந்து டெய்லியுமே வீடியோ போட சொல்லி கேட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். உங்களுடைய அன்புக்கு மிகவும் நன்றி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. ப்ளவுஸு சம்மந்தமாக கட்டிங், ஸ்டிச்சிங், பேட்ச் எல்லா மாடல் ட்ரெஸ்ஸை பற்றியுமே வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். நம்ம வந்து கஸ்டமருக்கு எடுத்த அளவை வச்சு எப்படி நம்ம வந்து செஸ்ட்டு வந்து முப்பத்தி எட்டு இன்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ செஸ்ட்டு வந்து முப்பத்தி எட்டு இன்ச் அப்படின்னா ஃபோனில் இருக்கிற கால்குலேட்டரோ அல்லது ஒரு கால்குலேட்டரோ எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் வந்து மனக்கணக்கு கூட போட்டுக்கலாம். பிகினர்ஸுக்காக நான் வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணுறேன். இப்போ செஸ்ட்டுடைய சுற்றளவு வந்து இப்போ இந்த முப்பத்தி எட்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு டிவைடு நாலு. நம்ம வந்து கிளாத்தை வந்து நாலாக மடித்து போட்டு தான் கட் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால் நாலால் நம்ம வந்து டிவைட் பண்ணுறோம். இப்போ இந்த முப்பத்தி எட்டு இன்ச்சு நம்ம எழுதி வச்சுக்கலாம். முப்பத்தி எட்டு டிவைட் நாலு அப்படின்னா நமக்கு வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு, அதாவது ஒம்போதரை இன்ச் வந்து நமக்கு மார்பு சுற்றளவு வந்திருக்கு. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் வந்து இடுப்புடைய சுற்றளவு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி அஞ்சு டிவைட் நாலால் நம்ம வந்து டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து எட்டே முக்கால் இன்ச் வருது. அதையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். முப்பத்தி அஞ்சு இன்ச்சை நாலால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா எட்டே முக்கால் இன்ச் வந்து நமக்கு இடுப்புடைய சுற்றளவு வருது. இப்போ ஆம்கோளுடைய சுற்றளவு வந்து பதினாறு இன்ச் கொடுத்துருக்காங்க. பதினாறு இன்ச் வந்து ரெண்டால் டிவைட் பண்ணாலே போதும். ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆம்கோளுடைய சுற்றளவு வந்து எட்டு இன்ச் இருக்கு. ஆம்கோளுடைய சுற்றளவு வந்து எப்பவுமே நம்ம வந்து ரெண்டால தான் டிவைடு பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய நீளம் வந்து பதினஞ்சு இன்ச் இருக்கு. இப்போ பதினஞ்சு இன்ச்சில் வந்து நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணணும். அஞ்சு இன்ச்சில் மைனஸ் வந்து ஒரு ரெண்டு இன்ச் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து பதிமூணு இன்ச் வருது இல்லைங்களா? இந்த பதிமூணு இன்ச்சை நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பதிமூணு இன்ச்சை வந்து நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னு நமக்கு வந்து ஆறரை இன்ச் இருக்குது. இதுதான் நமக்கு வந்து ஷோல்டருடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா ஆறரை இன்ச் வருது. இதே ஆறரை இன்ச் தான் ஆம்கோலுடைய நீளத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணுறதுக்கு இதே அளவை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். எப்போவுமே நீங்கள் எடுக்கிற ஷோல்டருடைய அளவு வந்து காலர் வச்சு ஸ்டிச் பண்ணல அப்படின்னா, அதே மாதிரி க்ளோஸ் நெக் இல்லை, போட் நெக் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வந்து எடுத்திருக்கிற சரியான ஷோல்டர் அளவுல இருந்து ரெண்டு இன்ச்சை கம்மி பண்ணிட்டு அதுக்கு பிறகு எத்தனை இன்ச், அதாவது பதினாலு இன்ச், பதினஞ்சு இன்ச், பதினாறு இன்ச், பதினேழு இன்ச் அப்படிங்கிற மாதிரி முழு ஷோல்டருடைய அளவு இருக்கும் இல்லைங்களா? அந்த முழு ஷோல்டருடைய அளவை வந்து ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணிட்டு ரெண்டால டிவைடு பண்ணி வர்ற ஆன்சர் தான் நமக்கு வந்து ஷோல்டருடைய நீளமாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவுகளை வச்சு கண்டிப்பாக நமக்கு இந்த கணக்கு வந்து போட தெரிஞ்சிருக்கணும். இந்த கணக்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா தான் அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே எல்லா நபர்களுக்குமே வந்து அளவு எடுத்து இந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவை வச்சு எப்படி நம்ம வந்து மேப்பாக மார்க் பண்ணலாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.